வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Youtube பார்த்து ஒரு சில வார்த்தைகளை வந்து சரி செய்து கொண்டேன். அதுதான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா அஸ்திவார வேலை. அஸ்திவார வேலைங்கிறது வந்து நிறைய பேருடைய உச்சரிப்பு வந்து பார்த்திங்கன்னா அஸ்திபாரம் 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 தான் சொல்லியிருப்பாங்க. நானே வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் போட்ட வீடியோவில் அஸ்திபார வேலைன்னு தான் போட்டிருந்தேன். ஆனால் அது அஸ்திபாரம் கிடையாது, அஸ்திவார வேலை அப்படின்னு தான் போடணும். அப்போ பொதுவாக சொல்கிறது அஸ்திபார வேலை, ஆனால் அஸ்தி வார வேலைன்னு சொல்லி வரும். அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா இந்த லிண்டல் காங்கிரீட் போடுவோம். ஏழடி ஸ்டேஜில் வந்து லிண்டல் காங்கிரீட் போடுவோம். அது வந்து நிறைய பேர் வந்து சொல்கிற உச்சரிக்கிறது வந்து ரிண்டல் ரிண்டல்பாங்க, ரிண்டல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது ரிண்டல் கிடையாது, லிண்டல், லீ லிண்டல் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி நிறையா வார்த்தைகளை வந்து அதனுடைய உண்மையான வார்த்தை என்னன்னு தெரியாமல் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அடுத்து நம்ம அந்த வீட்டுக்கு சம்ப் தொட்டி போடுவோம், பாருங்க, தண்ணி தொட்டி போடுவோம், அதுக்கு மூடி போடுவோம். அதுக்கு வந்து பேர் வந்து மேனுவல் அப்படின்னு சொல்லுவோம், மேனுவல் கவர்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையான பேர் வந்து மேனுவல் கிடையாது, மேன் ஹோல். மேன் ஹோல், ஹோல்னா ஓட்டை, மேன் மனுஷன் உள்ளே இறங்கி கழுவணும், அதுக்காக பயன்படுத்தணும். அதுக்காக அது வந்து ஒரு மனுஷன் உள்ளே போகணும், அது வந்து மேன் உள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேர் மேன் ஹோல்னு பேர். நம்ம பொதுவாக உச்சரிப்புறது மேனுவல் மேனுவல் தான் சொல்லுவோம், அதுக்கு பேர் மேன் ஹோல். அடுத்து பார்த்திங்கன்னா நேற்று இந்த தளத்துக்கு வந்து ஒன்றரை ஜல்லி போட்டு மேலே வைப்ரேட் மிஷின் வச்சு மேலே போட்டோம். அதுக்கு பேர் வந்து என்னன்னு கேட்டேன், பேர் வைப்ரேட் மிஷின் சொல்லுவோம். ஆனால் அதுக்கு மிஷினுக்கு ஒரு பேர் இருக்கிறது. அவர் சொன்னார் எர்த்தாமரைன்னு சொன்னார், எர்த்தாமரை அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நான் என்னடா அது பேர் புதுசாக இருக்குது, எர்த்தாமரைன்னு சொல்லி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்க்கும்போது, Youtube இல் சர்ச் பண்ணி பார்க்கும்போது எர்த்து ஹேமர் அப்படின்னு போட்டுருந்துச்சு. இப்போ அந்த எர்த்து ஹேமருங்கிற வார்த்தையை தான் எர்த்தாமரை எர்த்தாமரைன்னு சொல்லி பழக்கத்தில் வந்துச்சு. அதனால் இதே போல் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது தான் ஓ இதுதான் இதனுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். ஆனால் எல்லா வார்த்தைக்கும் எல்லா ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதே போல் புதுசாக ஏதாவது வார்த்தைகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க, கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.